Nee Naan Kaadhal சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப abi ஜோசியர்லாம் அழைச்சிக்கிட்டு வந்து ராகவுக்கும் மதுவுக்கும் கல்யாண நாள்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இத raghav டைரக்டா எதுவும் சொல்லி தடுக்க முடியல. இப்ப வேற வழியை தான் பின்பற்றாப்புல நம்ம raghav. அதாவது அவரு மீடியாவுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது, நீங்க தான் வந்து கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதே மாதிரி மீடியா எல்லாமே நம்ம raghav வீட்டோட முன்னாடி குமிஞ்சிடுறாங்க. குமிஞ்சி கேள்வி மேல கேள்வி, அதாவது ராகவியே கேள்வி கேட்கறாங்க. என்ன நீங்க கல்யாணம் பண்ணி பொண்டாட்டி இருக்கும் போதே இன்னொரு கல்யாணம் பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அங்க ராகவுக்கு சப்போர்ட் பண்ணி abi வர abi கிட்ட வந்து கேள்வி மேல கேள்வி மீடியா கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இது என்ன புரட்சிகரமான கல்யாணமா அப்படின்னு சொல்லி அந்த குடும்பத்தை கேவலப்படுத்துற மாதிரி கேள்வி கேட்கறாங்க. உடனே குடும்பத்துல இருக்கிறவங்களா சும்மா விடுவாங்களா? abi ஒன்னால தான் இப்ப இந்த குடும்பத்துக்கே கெட்ட பேரு பாரு அப்படின்னு அபியை பிடிச்சி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. சோ இதனால இப்பொழுதைக்கு இந்த கல்யாண பேச்சை தள்ளி வைக்க போறாங்க. ஆறு மாசத்துக்கு எதுவும் பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி போயிடும். இதுதான் ராகவோட பிளானா இருந்திருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.